நான் மதுரையிலேருந்து வர்றேன். என் பேர் கோமதி. நான் கேப்டனோட ரசிகை அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அவர் வந்து எனக்கு அண்ணன், எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி அவர் எனக்கு. அவர் இறந்துட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன், அவர் சாமி ஆயிட்டார். அவர் கோயிலை பார்க்கத்தான் நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். நான் இப்போ ஒரு வாரமாக இங்கே தான் இருக்கேன். இந்த ஒரு வாரமுமே நான் இங்கே வந்துட்டு போய்கிட்டு தான் இருக்கேன். டெய்லியும் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போய்கிட்டே தான் இருக்கேன். இனிமேல் எனக்கு கோயில் அப்படின்னா அது இதுதான். நான் வேற எந்த தெய்வத்தையும் இனிமேல் கும்பிட மாட்டேன். எனக்கு வந்து தெய்வம் அப்படின்னா எங்கள் அண்ணன் மட்டும்தான். ஏன்னா அவர் வந்து கடவுள் செய்ய வேண்டியது எல்லாமே அவர் செஞ்சுட்டாரு. அது வந்து அப்ப யாரும் மக்களுக்கு புரியல, ஆனா இப்ப எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கு. அதனால புரிஞ்சுக்கிட்டு இப்ப எல்லாம் வந்து அவரை தான் கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுல நானும் ஒருத்தி. இனிமேல் எனக்கு கடவுள்னா அது அண்ணன் மட்டும்தான்.
இல்ல, எனக்கு சரியான கவலை என்னன்னு சொன்னா, அவர் உயிரோட இருக்க இவ்வளவு பேரும் சப்போர்ட் பண்ணாம விட்டுட்டிடமேன்ற ஒரே ஒரு ஆதங்கம் தான். இப்ப பாக்க செத்தா அப்புறம் தான் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு எல்லாம் தெரிய வருது. ஆனா அவர் உயிரோட இருக்க அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவர் ஆட்சியில வச்சிருந்தா இன்னும் இந்த நாடு நல்லா முன்னேறி இருக்க விட நான் நினைக்கிறது எந்த தனிப்பட்ட கருத்து. அது அந்த ஒரு கவலையாத்தான் இருக்குது. இப்ப இந்த சனவெள்ளத்தெல்லாம் பாக்க அந்த சப்போர்ட் முழுக்க அவருக்கு அப்பயே இருந்திருந்தா இன்னும் தமிழ்நாடு முன்னேறி இருக்கு.
ஓகே, நீங்க ஜெர்மன்ல இருந்து வரும்பொழுது இந்த அளவுக்கு ஒரு 17ஆம் நாள் இந்த அளவுக்கு ஒரு கிரௌட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்ல இல்ல, எதிர்பார்க்கவே இல்லை. நாங்க நினைச்சோம் சும்மா இப்ப நாங்க போய் ஒருக்கா பார்த்துட்டு வரலாமான்னு, நார்மலா வந்துட்டு போயிடலாமான்ற மாதிரி தான் நினைச்சு வந்தோம். ஆனா இங்க வந்து பார்க்க தான் தெரியுது அவருக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கு இங்க. சொல்லி
சாதாரணமா இப்போ நம்ம வாழ்ற இந்த பூமியில ஒருத்தங்க வீட்டுல இறந்துட்டாலே வந்து 3 நாள்ல, அதிகபட்சம் 3 நாள்ல மறந்துடுவாங்க.
மறந்துடுவாங்க,
ஆனா இன்னைக்கு ஒரு நடிகர் இறந்து இன்னைக்கு 17 நாள் ஆகியும் இன்னைக்கு மக்கள் இந்த அளவுக்கு வந்து குடும்பத்தில் ஒருவரை இழந்ததாக நினைத்து வருந்தி அஞ்சலி செலுத்துறாங்க.
ஞாபகம் வச்சிருக்கிறாங்க.
இதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை உண்மையா நம்ப முடியாத உண்மையாத்தான் இருக்கு. நம்ப முடியாத உண்மையா இருக்குது. கண்ணால பாக்க எங்களுக்கு என்னென்னு இப்படி இருக்கு இனம் வந்து ஒரு ஆச்சரியமா இருக்குது இந்த விஷயத்தை கவனிக்க.
அவர் ஒரு ஒரு முன் உதாரணமா இன்னொரு தலைமுறையினருக்கு ஒரு மனிதனண்டா இப்படி வாழணும். அவரளவுக்கு எங்களால் வாழ முடியாட்டியும் இயன்ற அளவு எப்படி நம்ம பக்கத்து வீட்டிலேயோ நம்ம கண்ணுக்கு முன்னுக்கு ஒருத்தருக்கு பசிக்குதுண்டா நாம் என்ன செய்யணும்ன்ற விஷயத்தை இன்னொரு தலைமுறைக்கு ஆழமாக ஆணித்தரமாக அடித்து சொல்லியிருக்கிறாருன்றது தெரியும்.
அதாவது இவர் வாழ்ந்த வாழ்க்கை இந்த இறந்தது வந்து இன்று வாழக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற பாடத்தை புகட்டியிருக்கிறார் நீங்க சொல்றீங்க.
நிச்சயம் நிச்சயமா இறந்துருக்கிறார் நிச்சயமா.
கட்டாயம் கட்டாயம் ஒரு முன்னுதாரணமா இருந்திருக்கிறார் எல்லாருக்கும்.
கண்டிப்பா வாழும் போதும் சரி, வாழ்ந்து மறைந்த பின்னரும் சரி, எல்லாருக்கும் முன்னுதாரணமா இருக்காரு.
வாழ் கட்டாயம் இருக்கிறார்.
Thank you, thank you, thank you.
நன்றி.
வணக்கம். ஐயா விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு, நான் ஒரு ஈழத்தமிழனாக அவருடைய மறைவை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
இத்தனை நாள் கடந்தும் இந்த மக்கள் கண்ணீர் சிந்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறதை நினைக்கும் போது அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதை பற்றி என்னால் புரிஞ்சு கொள்ள முடியுது. என்னன்னு சொன்னால், சொல்றா துன்பங்களுக்கு மத்தியில் வாழ்ந்த எங்களோட இனம், அந்த இனமெல்லாம் அங்கு துடிக்கின்ற போது இந்த மண்ணில் எங்களுக்கும் ஒரு சகோதரன் இருக்கிறார் என்பதை பல வழிகளிலே எங்களுக்கு காட்டியவர் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். அவரை நான் அவருடைய திரைப்பட ரசிகனாக இல்லாமல் ஒரு தமிழனாக அவருடைய இழப்பு ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பெரும் இழப்பு. அவர் இருந்திருந்தால் எங்களுடைய கண்ணீரை துடைத்திருப்பார் என்று ஒரு நம்பிக்கை. இன்று அவர் இல்லாதது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த மக்கள் வெள்ளத்தை பார்க்கின்ற பொழுது நான் அவருடைய நேரடியாக தொலைக்காட்சியிலே அவருடைய ஒளிபரப்புகளை பார்த்து கொண்டிருந்தேன். நான் இங்கே ஜெர்மனியில இருந்து ஒரு தடவை அவருடைய சமாதிக்கு அவருடைய உடல் இன்று கூட அப்படியே அவருடைய உருவம் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த உருவம் மாறுவதற்கிடையே நான் அந்த கல்லறைக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு நான் இங்கே வந்திருக்கிறேன். அவரை பிரிந்து வாழுகின்ற தமிழ் உறவுகளுக்கும் அந்த குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சார், எங்க இருந்து வந்திருக்கீங்க?
ஜெர்மனியில்.
ஜெர்மனில இருந்து இந்த இதுக்காக தான் வந்திருக்கீங்களா?
நான் இது ஊடகங்களுக்காக பொய்யுரைக்க விரும்பவில்லை. எனக்கு இங்கே வர வேண்டிய வேலை எனக்கு இப்போதைக்கு அவசியமாக ஒன்றும் இருக்க இல்லை. அப்போ இந்த இவற்றை மறைவு எடுத்ததும் ஒரு அவசரமாகத்தான் நான் ரெண்டு கிழமை விடுமுறையில் வந்திருக்கிறேன்.
ஓ, முக்கியமா இதுக்காக தான் வந்திருக்கீங்க.
ஐயா.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவரால் வளர்த்து விடப்பட்ட பல பேர் பக்கத்துல இருந்து கூட வர முடியல. நீங்க அவரோட ரசிகரா இன்னைக்கு வந்து ஜெர்மன்ல இருந்து வந்திருக்கீங்க.
இல்லை, அதில் ஒரு சின்ன மாற்றம். நான் ஒரு ரசிகனா, எனக்கு திரைப்படங்கள் சார்ந்து எனக்கு எந்த அபிப்பிராயமும் இல்லை. ஏன்னா திரையில எல்லாரும் கதாநாயகன் ஆகிட முடியும், ஆனால் தரையிலும் கதாநாயகனாக வாழக்கூடிய ஒரு மனிதனை பார்க்கிறேன். அதனால தான் நான் இங்கே வந்தேனே தவிர திரைப்படத்துக்காக இல்லை.
இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு 17ஆம் நாள். ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருக்கக்கூடிய தமிழகத்தை ஆண்டவர்களும் சரி ஆள்பவர்களும் சரி அவர்களுக்கு கூட இல்லாத ஒரு கூட்டத்தை இன்று கேப்டன் அவர்கள் சம்பாதித்திருக்கிறார் என்றால் அவர் காட்டிய அன்பு மட்டுமே. பல பேர் சொன்னாங்க கேப்டன் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு. இப்ப சொன்னவங்க வாயெல்லாம் மண்ணள்ளி போடுற மாதிரி கேப்டன் தான் மொத்தமும் இருக்கு அப்படின்னு காட்டியிருக்காரு. இன்னைக்கு ஜெர்மன், சிங்கப்பூர், லண்டன் இன்னும் பல ஸ்டேட்ல இருந்துலாம் வராங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார்.